மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக பலந்திருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவனமும் நிதானமும் இருந்து விட்டால், அந்த கவனமும் நிதானமும் தொழிலையும் வாழ்க்கையும் இருந்து விட்டாலே போதும், எதையும் இழந்து விட வேண்டாம். ஏற்கனவே இழந்த மண்ணோ பெண்ணோ பொண்ணோ இழந்ததை மூன்றையும் பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். இந்த காலகட்டத்தில் மனம் சிதறடியக்கூடிய, மனம் தவறான பாதையை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் அமைத்து தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி வரப்போகுது. யோககாரனாக இருந்தாலும் கூட ஆசை அதீத ஆசைப்படுறதுல தப்பு இல்லைங்க. அதீத ஆசையின் காரணமாக சில தவறுகள் எடுக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே நேரத்தில் கர்மசனி என்பதனால என்றோ செய்தது எப்பொழுதோ செய்த தவறுக்கான பலனை இந்த காலகட்டத்தில் Sanibhagwan தர காத்திருக்கின்றார். இப்போ செய்த தவறுக்கே நம்ம அந்த தண்டனையை தாங்க முடியவில்லை, என்றோ செய்தக்கூடிய விளைவு யோசித்து பாருங்கள். நிதானமாக பொறுமையாக இருங்க. அதே நேரத்தில் தடைப்பட்டு போன திருமணங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கும், அந்த திருமண காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம். இது நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, நமக்குன்னு ஒரு தொழில் இல்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் அவருக்கான ஒரு அற்புதமான தொழில் அமையும்.